Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண் பிள்ளை ரகசியம் வார்த்தை ஆறு. பிள்ளாய் எழுந்திராய் என்றேனோ புகழ் பட்டர்பிரான் கோதை போலே. அடியார்கள் ததீயருடைய அனுபவமே புருஷார்த்தமாக சாஸ்திரங்களிலே நிர்ணயித்திருப்பதை கேட்டு வைத்திருந்தும் ஒன்றுமறியாத பிள்ளையைப் போல் உறங்கி கிடப்பதே எழுந்திராய் என்கிறது. இங்கு பிள்ளை என்கிறது கள்ளவிழ் சோலை கண்ணபுரம் கைத்தொழும் பிள்ளையை பிள்ளையென்று எண்ணப் பெறுவரே என்கிறபடியே பகவன் நிஷ்டர்களையும் நஞ்சீயர் திருவடிகளிலே அபிமானம் பெற்ற நம்பிள்ளை போல்வார்களான ஆச்சாரிய பரதந்திரர்களையும் அன்றியும் நலம் பயப்பால் சேயொக்கும் என்கிறபடியே வாசியற எல்லோருக்கும் பேற்றுக்கு உடலாக ஹிதத்தையே செய்து போருவதும் அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றினிடும் மற்றவன் தன் அருள் நினைந்தே அழும் குழுவியது போல் ஆச்சாரியன் ஹிதார்த்தமாக விளக்கிய போதிலும் ஆச்சாரியனை தவிர தேவு மற்றறியாதவர்களான ஸ்ரீ கூரத்தாழ்வான், ஸ்ரீ கிடாம்பி ஆச்சான் முதலியாண்டான் முதலிய உடையவர் உடையார் போல்வரையும் பிள்ளை என்கிறது. எழுந்திராய் ஆச்சாரியன் நிர்ஹேத்துக்கமாய் செய்தருளிய விஷயீகாரத்தால், அதாவது கை கொண்டதால் இப்படியும் நம்மை விலக்ஷணாதிகாரி ஆக்கி வைத்தபடியே என்று நெஞ்சு நெகிழ்ந்து கிடக்க அவர்கள் உணரும்படியாக உணர்த்துகிறாள். உள்ளுரைப் பொருள்: பகவானிடத்திலே பக்தி கொண்டவர்கள் பாகவதர்கள். பகவானை காட்டிலும் பாகவதர்களுக்கு சிறப்புண்டு. பாகவதர்களுடைய கூட்டத்திலே நாமும் ஒருவராய் சேர்ந்து கலக்க வேண்டும். அப்படி கலந்து பகவானை அனுபவிக்க வேண்டும். அந்த அனுபவத்தால் ஏற்படும் அதிசயம்தான் மிகச் சிறந்தது என்ற உண்மை ஒரு கோபிகைக்கு தெரியாது. பகவானை கிட்டி தொண்டுகள் புரிதல், குணானுபவம் கொள்ளுதல் முதலானவற்றை செய்து கொண்டு போகிற வாழ்வே வாழ்வு என்பது மட்டும் தெரியும். அந்த கோபிகையை பிள்ளாய் எழுந்திராய் என்று எழுப்பி அவளை முன்னிட்டு கொண்டு கண்ணனிடத்திலே செல்லுகிறாள்.
ஸ்ருதி சாயை. ஏகஹ ஸ்வாதுன புஞ்சீத புஞ்சீத தசபிஸ் சஹா. மிக உயர்ந்த இனிமையான பொருளை ஒருவனாக அனுபவிக்கலாகாது, பத்து பேரோடு கூடியே அனுபவிக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்மிருதி சாயை. ததோகில ஜகத்பத்ம போதாயாச்சுத பானுனா தேவகீ பூர்வ சந்தியாயாம் ஆவிர்பூதம் மகாத்மனா என்பது ஸ்ரீ விஷ்ணு புராணம் ஐந்து மூன்று ரெண்டு. தேவகி பிராட்டி கருத்தரித்த பின்பு எல்லா உலகங்களாகிற தாமரையை மலர்த்துவதற்காக தேவகியாகிற கிழக்கு திக்கில் ஒளியையுடைய கிருஷ்ணனாகிய சூரியன் தோன்றினான். உலகமாகிய தாமரையை தன் அவதாரத்தால் மலர்த்தினான் ஸ்ரீகிருஷ்ணன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
புள்ளும் சீலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் புள்ளும் சீலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கல கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வீத்தினை வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வீத்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரும் பாவாய். ஆ.